விளையாட்டு திடல் மாத்திரம், அதனால நீங்க வந்து எங்களுக்கு விளையாட்டு திடல் வேணும், அதனால சந்தை போடக்கூடாதுன்னு சொல்றாங்க.
எங்களுக்கு வந்து
நாங்க போறது வந்து வாரத்துல ஒரு நாள் தாங்க. வியாழக்கிழமை 4 மட்டும்தான் போடுறோம்.
பொதுமக்களுமே வந்து அங்கதான் இது கொடுத்துருக்காங்க.
வாரத்துல ஒரு நாள் தான் எங்களுக்கு. நாங்க பொதுமக்களுக்கு எந்த இதுவும் தரல. நாங்களும் எங்கனால பொதுமக்களும் பயனடைகிறாங்க, அவங்கனால நாங்களும் சிறு தொழில் செஞ்சு நாங்க பொழைக்கிறோம். இதை நம்பிதான் நாங்க இருக்கோம். ஆனா இந்த 15 நாளா நாங்க யாருமே எந்த வியாபாரத்துக்கும் போக முடியாது. இந்த சந்தைக்காக அழைச்சி ரொம்ப நொந்து போயிடுச்சு. இந்த ஒரு பர்மிஷன் மட்டும்
நேத்தெல்லாம் வந்து எல்லாம் பூரணை வாங்கிட்டு வந்து பூரா வேஸ்ட் ஆயிடுச்சு.
ரொம்ப பயனடைவோம். கமிஷனர் இதை பண்ணாருன்னா நாங்க ரொம்ப அவர் வந்து பண்றேன்னு சொல்லியிருக்காரு, பாக்குறோமா
கமிஷனர் வந்து அங்க பார்த்தாருங்களா?
இல்லைங்க, அங்க வந்து
இடத்த வந்து பார்த்து
இங்க வரலைங்க.
இப்பதான் நாங்க கமிஷனரே பார்த்தோம். இந்த ஒரு 2 வாரத்துல அவர் பார்த்துட்டு இது நான் என்ன பண்ணணுமோ பண்றேன், நீங்க போங்க, நான் கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. இனி அவர் பார்த்து எங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சு இந்த வாரத்துல ஒரு நாள் எங்களுக்கு தயவு செஞ்சு இந்த 300 குடும்பங்கள் இதை நம்பி இருக்கோம். எங்களுக்கு அவர் உதவி செஞ்சாருன்னா ரொம்ப இதா இருக்கும். இது கார்பரேஷன் எடுத்து நடத்தினா எங்களுக்கு சந்தோஷம்தான். நாங்க அதுக்கு என்ன உண்டான வரி என்ன செலுத்துன்னு சொன்னாங்கன்னா நாங்க தந்த காசு செலுத்தி
நீ மொத்தம் எத்தனை வியாபாரி இருக்கு?
300 வியாபாரிகள் இருக்காங்க.
இப்ப என்ன சொன்னாருங்க? இல்ல பெட்டிஷன் பண்ணதுக்கு என்ன சொன்னாங்க?
அந்த பாக்குறோமா பார்த்துட்டு என்னன்னு உங்களுக்கு பண்ணித்தர கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்காங்க.
பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
இதுக்கு முன்னாடி உங்களுக்கு பெட்டிஷன் கொடுத்து இதை காலி பண்ண சொல்லி சொன்னாங்களா? இதை வாங்கி
இது வரைக்கும்
நான் எதுவுமே இல்லைங்க. இந்த 15 நாளால எங்களை போட விடாம நீங்க போடக்கூடாது விளையாட்டு நாங்க ஆள் நின்னுட்டே இருக்காங்க. எங்களுக்கு உள்ளேயே போறோம், பர்மிஷன் லெட்டரோட வாங்கங்கிறாங்க.
பெர்மிஷன் வாங்கிட்டு வந்து நீங்க போடுங்க.
நாங்க யார்கிட்ட போய் ஒரு அதிகாரி கிட்ட போய் எங்க லெட்டர் கொடுங்க நாங்க எப்படி கேட்க முடியும்? அவங்க கிட்ட பெட்டிஷன் தான் நம்மளால கொடுக்க முடியும். லெட்டர் கொடுங்க நாங்க எப்படி கேட்க? அவங்க வந்து சரி போடுங்க போடுங்க, சரி பரவாயில்ல கொஞ்சம் ஓரமா போட்டுட்டாங்க. அதுவும் காலையில நாங்க காலையில உட்காந்துக்கப்புறம் வேண்டான்ட்டாங்க. இது யாரை நாங்க சந்திக்கணும் தெரியல. கடைசியில கமிஷனர் சொன்னாதான் முடியும்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்க அவங்க கிட்ட வந்து நின்னுட்டோம்.